புதிய பாரதி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கிய திருநாளாகும். இன்று நாம் ஒரு முக்கியமான சிறு கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உசிலம்பட்டி தாலுகா சிறுப்பட்டி கிராமம் சி நடுப்பட்டி என்ற கிராமத்தில் நாம் வந்திருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக ஒரு முப்பெரும் விழாக இன்று நடைபெற உள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. நேயர்களுக்காக நேரடியாக சென்று அதை காண்பிக்கிறோம். நேயர்களே பாருங்கள், போகலாம். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வாக இன்று பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக சிறுதானிய பொங்கல் வைத்திருக்கிறார்கள். அதில் குதிரைவாலி, சாமை, திணை இந்த மூன்று பாரம்பரிய வகை அரிசியிலிருந்து சிறுதானிய பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம மரபுலி மறக்க மறக்கப்பட்டது. நமது மக்களுக்காக இந்த பொங்கல் திருவிழாவில் அதை நமது தாய்க்குலங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொலை போடுப்பா,
கொண்டு வந்து போடு, கொண்டு வந்து போடுமா.
ஆ போடுங்க. இப்ப இது சிறுதானிய பொங்கல் சொன்னோமா, இது என்ன பொங்கல்மா?
இது குருத தெனை, தெனை அரிசி.
தெனை அரிசி. தினை அரிசி. இப்ப வந்து இது பாரம்பரிய அரிசி ரைட்டு.
ஆமா,
இது மருந்து அடிச்சு கொண்டு வந்தீங்களா, இயற்கையா வந்ததா?
இயற்கையில வந்தது.
இயற்கையா வந்ததா?
ஆமா,
யார் தோட்டத்துல விளைஞ்சது?
எங்க பையன் வாங்கிட்டு வந்தேன்.
மயம் வாங்கிட்டு வந்தாரு. இயற்கை அரிசியை வாங்கி அந்த இதெல்லாம் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா ஆமா, தேடி பிடிச்சி வாங்கி வந்தேன்.
தமிழக விவசாயியின் துணை பொதுச் செயலாளர் திரு நேதாஜி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு சிறுப்பட்டி கிராமத்துல. ஐயா வந்து வித்தியாசமா வந்து மூன்று பொங்கல் வச்சிருக்கீங்க, என்ன நோக்கத்துல அந்த மாதிரி வச்சிருக்கீங்க, என்னென்ன அரிசி இதை போட்டு பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது இயற்கை பிரகாரம் வந்து பாரம்பரிய முறைப்படி நம்ம பூமியில் விளையக்கூடிய இயற்கையான பொருளில் பொங்கல் வைக்கணும் என்பதற்காக நம்ம பகுதியில் விளைஞ்ச குதிரைவாலி அரிசியும், அதே போல் வந்து பாரம்பரிய அரிசியான இலுப்பப்பூ சம்பா, அதெல்லாம் வந்து மறந்து போனாங்க, அது மறந்து போயிட்டாங்க.
அதை எடுத்து காமித்தா.
இலுப்பப்பூ சம்பா என்பது நம்ம பகுதியிலேயே அழிச்சிட்டாங்க. இது பாரம்பரிய அரிசியை வந்து மீண்டும் நம்ம கொண்டு வரணும், மக்கள் மத்தியில் கொண்டு வரணும். இலுப்பப்பூ சம்பாவும் அதுக்கடுத்து வந்து திணை அரிசியும். இது வந்து திணை என்பது வந்து நம்ம முருகனுக்கு உகந்தது. அதனால வந்து அந்த முருகனுக்கு உகந்ததால அந்த இன்னைக்கு தமிழர் திருநாளில் தமிழர் கடவுளுக்கு படைப்பதற்காக, முருகனுக்கு படைப்பதற்காக வந்து திணை அரிசியிலையும் இன்னைக்கு பொங்கல் வைத்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து பென்னிகுக் கூடிய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளில் வந்து எங்கள் பகுதிக்கெல்லாம் இதெல்லாம் இரண்டு மலையை கடந்து ஐம்பத்தெட்டு கிராம பாசன சங்கத்தின் உள்ள கால்வாயின் மூலம் ரெண்டு மலையில கடந்து வந்து வைகை தண்ணி வந்து இந்த பகுதியில் பாஞ்சிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. அதனால வந்து இந்த பகுதியில் வந்து ரெண்டு போக நெல் எடுத்துக்கிற மூணு போக நெல் இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மூன்றாண்டு காலமாக பெற்றிருக்கிறது இந்த மண்ணு. கிட்டத்தட்ட இந்த மண்ணுக்கு வைகை தண்ணி வருமா, குமுளியில பெஞ்ச தண்ணி பெரியார் தண்ணி வருமான்னு நினைக்கிற காலத்துல இங்க தண்ணியை கொண்டு வந்த சேர்த்த அந்த கர்னல் பென்னிக்கு கூடிய நினைவாக இன்னைக்கு மூன்றும் அவர்களுக்காக தமிழர் திருநாளில் அவருடைய நினைவாக பென்னிக்குக் பொங்கலை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து இன்னைக்கு வந்து பாரம்பரிய அரிசி, இலுப்பப்பூ சம்பா, திணை அரிசி, குதிரவாளி அரிசிகளை வச்சிருக்கிறோம். அதே போல வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பதற்கு கருப்பு கவுனி பொங்கல்ல, கருப்பு கவுனி என்பது வந்து ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்ட அரிசி. இன்னைக்கு அந்த கருப்பு கவுனி பொங்கல்லையும் பொங்கல் வச்சிருக்கிறோம். அதை எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக அங்க ரெடி பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அது வேகிறதுக்கு லேட் ஆகுன்றதுக்காக அட்வான்ஸாக செஞ்சு வச்சிருக்கோம். இப்படி பாரம்பரிய அரிசியை மீண்டும் இந்த மண்ணில் கொண்டு வர வேண்டும். இந்த மரபு எண்ணெய் மாற்றப்பட்ட நெல்களை புறந்தள்ள வேண்டும். இயற்கையான நெல்லை மீண்டும் மக்கள் வந்து கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக இயற்கையான முறையில இந்த இன்னைக்கு அந்த அரிசியில மூலம் பொங்கல் வச்சிருக்கோம். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
இன்று வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய மாவட்ட விவசாயிகள் தலைவர்கள் அங்க வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல என்ன சிறப்பு, இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து பென்னிக்குக் திருநாளில் வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் வந்து இன்னைக்கு வந்து கொண்டாடுது. இது வந்து வர ஒவ்வொரு பொங்கல் திருநாளும் தமிழக விவசாயம் ஒரு மாவட்டத்தில் நடத்துகிற முடிவு எடுத்திருந்தோம். இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி தாலுகாவில் சிறுப்பட்டி கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். இங்க என்னன்னா இது வந்து தொடர்ந்து விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும், இயற்கை முறையில பாரம்பரிய முறையில வைக்க வேண்டும், விவசாயிகளை ஒருங்கிணைக்க வேண்டும், அத்தனை விவசாயிகளும் ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பொங்கல் விழாவை நடத்தியிருக்கிறோம். ஒருங்கிணைப்பு தான் இன்னைக்கு விவசாயிகளுக்கு ஒருங்கிணைப்பு கூட்டு தான் கூட்டு முயற்சி தான் வெற்றி அடையும் என்பதற்காக ஒருங்கிணைப்புக்காக செஞ்சிருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து சிலம்பாட்டம் நிகழ்ச்சி இருக்கிறது. அதே போல பாரம்பரியமான இந்த பகுதியில வந்து வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி வராது, தென் மாவட்டங்கள் தான் நடக்கும். இன்னைக்கு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் பாரம்பரிய முறைப்படி. அது கிராமிய கலை, அழிந்து வருகின்ற கிராமிய கலையும் தூர்ந்து போகின்ற பாரம்பரியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
உங்க நிகழ்ச்சியை வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிட்டு.
நன்றி நன்றி.
இந்த உசிலம்பட்டி பகுதியில சிறுபட்டி கிராமத்துல பென்னிக்குக் பொங்கல் ஒரு சிறு கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கிய விவசாய தலைவர்கள்லாம் வந்து இங்க வருகை புரிந்திருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா வந்திருக்கிறவர் அவரை நான் வந்து அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை.
வணக்கம்.
அவர் வந்து அன்வர் பாலசிங்கம், முல்லைப்பெரியாறு இயக்க விவசாய சங்க தலைவர், உங்களுக்கு எல்லாம் தெரிந்தவர் தான். நமது கிராமத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் ஏன் இங்க வர்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகளுடைய போராட்டத்துல எங்க இருந்தாலும் வருவாரு, அது போல திருவிழானாலும் வருவாரு. இது வந்து பென்னிக்குக் பொங்கல்னால ஐயா பென்னிக்குக் ஐயாவுக்கு நினைவுகா இன்று பொங்கல் வைத்திருக்காங்க. அவரை பத்தின பெருமையை ஐயாட்ட கேட்போம். ஐயா, ஐந்து மாவட்ட நீராதாரத்தின் கடவுள் நமது பென்னிக்குக் ஐயா பத்தி நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவர் ஒரு மகானாக இன்னைக்கு வந்து இந்த ஐந்து மாவட்டத்திலையும் பார்க்கப்படுகிறாரு. அறிவியலுடைய உச்சம் என்கிறது கடந்த பத்தாண்டுகள் தான். ஆனா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு அறிவியலை கண்டுபிடித்து என்ன செய்கிறாரு, அரபிக்கடலை நோக்கி ஓடிய இரண்டு பேராறுகளை தமிழகத்தை நோக்கி திருப்பி என்ன இன்றைக்கு கடைமடையில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்திலே கடை கோடியில் இருக்கக்கூடிய விவசாயி கூட இன்றைக்கு வளமாக வாழ்கிறான் என்றால் அதற்கு காரணம் இந்த பென்னிக்குவிக் என்கிற மனித கடவுள். என்ன அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம், இது ஒரு நீரியல் அதிசயம்னு சொல்றாங்க. முல்லைப்பெரியார் அணைய ஒரு நீரியல் அதிசயம்னு சொல்றாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, அது ஒரு அந்த காலத்துல ஒரு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த செய்யப்பட்ட வேலைங்கிறது ஒரு பிரம்மாண்டமான வேலை. அந்த வேலையை அவர் தவிர்த்துட்டு வேற யாரும் செய்ய முடியாது. பென்னிக்குவிக்கை தவிர்த்துட்டு அந்த வேலையை வேற யார் எடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுமைசாலி, ஒருவேளை மகாத்மா காந்தியே முல்லை பெரியார் அணையை கெட்ட போயிருந்தா கூட அவர் போட்டுட்டு வந்திருக்கலாம். சகிப்புத்தன்மை இல்லாம கூட காந்தி கூட வெளியே இருக்க கூடும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு சகிப்புத்தன்மையோடு அவ்வளவு பொறுமையோடு அந்த அணையை என்ன செய்யறாரு, கட்டி என்ன இந்த தண்ணியை திருப்பி விட்டாச்சு, தண்ணி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. இந்த அணையில ஏதாவது லாபம் பார்க்கணும்னு அவர் நினைக்கல. அணையை கட்டி முடிச்சாச்சு, தன் தண்ணியை திறந்து விட்டாச்சு, கிளம்பிட்டார். எங்க கிளம்பிட்டாரு? தன்னுடைய சொந்த நாட்டுக்கே கிளம்பிட்டாரு. என்ன அவர் ஒரு அற்புதமான மனிதர். இந்த ரெண்டு நூற்றாண்டுகள்ல பிறந்த பொறியாளர்கள்ல அவர்தான் தலை சிறந்த பொறியாளர் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் ஒரு மறக்க முடியாத ஒரு மாமனிதர். என்ன அவர் இல்லை என்று சொன்னால் இந்த சிறுபட்டி இல்லை, அவர் இல்லை என்று சொன்னால் தேனி இல்லை, திண்டுக்கல் இல்லை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஐந்து மாவட்டத்தில் விவசாயம் இல்லை. அவர்தான் இந்த ஐந்து மாவட்ட விவசாயத்திற்கான மூலாதாரம். அன்னைக்கு அவர் அணையை கட்டி இன்னைக்கு நூத்தி முப்பது வருஷம் கடந்து போச்சு. ஒரு ஆண் எத்தனை கோடி, இன்னைக்கு ஒரு கோடி பேர் இருக்கிறோம். இந்த தண்ணியை குடிக்கிறவன் இன்னைக்கு ஒரு கோடி பேர் இருக்கிறோம், பத்து லட்சம் விவசாயி இருக்கிறோம். என்ன அப்ப இன்னைக்கு அப்ப இந்த நூத்தி முப்பது வருஷத்துல எத்தனை கோடி பேர் இந்த தண்ணியை குடிச்சிருப்பான், எத்தனை பேர் தண்ணியை குடிச்சிருப்பான்? மூல வைகைக்கு தான் வைகை அணையை கட்டினோம் நம்ம. ஆனா மூல வைகையில வருஷத்துல பாதி நாள் தண்ணி இல்லை. ஆனா இன்னைக்கு தான் தண்ணி வருது. காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, மூல வைகையில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை எடுக்கணும்னு சொல்லிட்டு பத்தாண்டுகளாக கடுமையான போராட்டத்தை நாங்கள் நடத்தியதனுடைய விளைவு இன்றைக்கு மூல வைகையில விவசாயம் இல்லை. ஐம்பது சதமான விவசாயத்தை என்ன செஞ்சிருக்கிறோம், மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி விவசாயம் என்பது தண்ணீருக்கான கேடுன்னு நாங்கள் சொல்லி ஒரு பிரச்சாரத்தை நடத்தி என்ன செய்தோம், இன்றைக்கு ஐம்பது சதவீத இந்த திருட்டு விவசாயம்னு நாங்கள் அதை சொன்னோம். அப்படிதான் அந்த உச்சரிப்பை நாங்கள் பயன்படுத்துறோம். இன்றைக்கு வைகைக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு. அதனால இந்த முல்லை பெரியாறு என்பது இந்த இந்த நூற்றாண்டிலே என்ன, இந்த நூற்றாண்டு, கடந்த நூற்றாண்டு, அடுத்த நூற்றாண்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு குத்தகை இன்னும் இருக்கு. எழுநூறு வருஷத்துக்கு மேல நமக்கு அந்த குத்தகை பாக்கி இருக்குது. ஆனால் அத்தனை ஆண்டுகளும் இந்த பூமி செழிப்பாக இருப்பதற்கு காரணமாக இருந்த ஒரே மனிதர் பென்னிக்குவிக் அவர்கள். அதனால நாங்கள் அவரை கொண்டாடுறோம்.
பென்னிக்குக் ஐயா வந்து செஞ்ச திறப்பு திட்டம் வந்து நல்லா சிறப்பாக இருந்துச்சுங்கய்யா. ரெண்டு அணையை இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்சிருக்கு, முல்லைப்பெரியாறு வைகைங்க. ஆனா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னால வந்து நம்ம விவசாயிகளை பாத்தீங்கன்னா மேலூர் விவசாயி ஆகட்டும், பதினெட்டாம் கால்வாய் விவசாயி, ஐம்பத்தெட்டு கிராம விவசாயி, திருமங்கலம் கால்வாய் விவசாயிகள் அத்தனை பேர்த்தையுமே போராட விட்டாங்களே, என்ன காரணம்? பருவநிலை மாற்றத்தினால தண்ணீர் தாமதமா வந்ததா இல்ல நிர்வாக கோளாறா?
தென்மே இயல்பா இந்த ஆண்டு வந்து தென்மேற்கு பருவமழை சுத்தமாக இல்லை.
ம்
நமக்கு வந்து ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை செப்டம்பர்ல முடிவடையணும். ஆனால் த மழை இல்லை சுத்தமாக. ஆனால் கடைசி நேரத்தில் என்ன செய்தது, ஒரு மழை பெய்தது. அந்த கடைசி நேர மழையில என்ன செஞ்சது, பெரியார்லையும் தண்ணி ஏறிச்சு, வைகையிலையும் தண்ணி, வைகை முழு கொள்ளளவை எட்டியது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடைய நீர் மேலாண்மையற்ற ஒரு தன்மையினால் என்ன செய்தோம், நாம தண்ணியை சீராக விநியோகிக்க தெரியாம எல்லா ஊர்லயும் சண்டை நடந்துச்சு, எல்லா ஊர்லயும் போராட்டம். வெள்ளலூர் நாட்டுல போராட்டம் ஆரம்பிச்சது, உசிலம்பட்டில போராட்டம், மேலூர்ல போராட்டம், சிவகங்கையில போராட்டம், எல்லா ஊர்லயும் போராட்டம். அது நீர் மேலாண்மை தெரியாத அதிகாரிகளால் அந்த சிக்கல் எழுந்தது. வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்ச உடனே கொட்டி தீத்துருச்சு. மழை போதுமடா சாமின்னு சொல்ற அளவுக்கு இந்த பெரியார் படுகை என்ன செய்தது, பெரிய அளவிற்கான தண்ணீரையும் வெள்ளத்தையும் கண்டது. ஏன்னா இன்னைக்கு அந்த நீர் மேலாண்மையை இவங்க ஒழுங்கா செய்யல. ஐம்பத்தெட்டுக்கு தண்ணி திறக்க நம்ம போராடும் போது அணையில இருந்து அறுபத்தஞ்சு அடி தண்ணி தான் இருந்துச்சு, அறுபத்தஞ்சு கீழே தான் இருந்துச்சு. நாம என்ன செய்யறோம், தண்ணியை நாளைக்கு தரடான்னு சொல்றோம். இந்த அளவிற்கு நம்ம என்ன செய்தா முட்டாள்களாக மாற்றினார்கள் இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள். தவறு அவர்கள் மேலதான்.
இப்ப பருவநிலை மாற்றம் வந்து இப்ப உலகம் முழுவதும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து விவசாயிகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் போராடி தான் தண்ணி பெறுறோம். வருங்காலத்துல போராட்டம் இல்லாம தண்ணி பெறதுக்கு என்ன வழிங்கய்யா தீர்வு?
போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
இல்லை, கொண்டு வந்துட்டாங்க.
இன்னைக்கு அப்படிதான் ஆகி போச்சு. எல்லாம் போராடுது, மனுஷன் மட்டும் போராடல. இந்த பூமியில பிறந்த அத்தனை உயிரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தன்னுடைய வாழ்வாதாரத்தை கழிப்பதற்கு போராடிக்கிட்டு தான் இருக்குது. போ இயற்கை மழையை கொடுத்தால் கூட அதை பிரித்து கொடுப்பதற்கு அதிகாரிகள் தயாராக இல்லாத காரணத்தினால் போராடினால்தான் தண்ணீர், போராடினால்தான் வாழ்க்கை. வாழ்க்கை.
ரொம்ப நன்றிங்க. இந்த திருவிழாவுல நல்ல கருத்துக்களை பதிவு பண்ண வந்தமைக்கும் எங்க பகுதி விவசாயிகளோட கலந்து இந்த திருவிழாவுல கலந்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
மகிழ்ச்சி ஐயா, சந்தோஷம் ஐயா.
இந்த சிறுப்பட்டி கிராமத்துல வந்து பெண்ணிக்கு பொங்கல் வந்து வைத்துட்டு இருக்காங்க. அதுல முக்கிய நிகழ்வாக வந்து பாத்தீங்கன்னா சிலம்பாட்டம் நடைபெற்றது. அதுல வந்து நமது பஸ்காரம்பட்டி பகுதியை சேர்ந்த நேதாஜி சிலம்ப பள்ளியோட மாணவ மாணவிகள் தான் வந்திருந்தாங்க. இன்று தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழி கல்வியில வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சிலம்பாட்டத்தை வந்து விளையாட்டுத்துறையில சேர்த்துருக்கு வேலைவாய்ப்புக்கு. இந்த நே- நேரத்துல வந்து நமது பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து கிராமப்புறத்துல நல்லா தெளிவா பயிற்சி கொடுக்குறாங்க. க கம்பு விளையாட்டு பயிற்சி மட்டுமல்ல, சிலம்பு அது என்ன என்ன சொல்றது, சுருள்வாள் சுத்துறது, மான் கொம்பு சுத்துறது, இப்படி எண்ணற்ற விளையாட்டுகளையும் சிறு பிள்ளைகளிலிருந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும் ரொம்ப தெளிவா சுத்துறத நம்ம கண்குளிர பார்த்தோம்.
சுருள்வாள்,
அந்த பிள்ளைகள் வந்து இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இதுக்கு வந்து குருநாதர் வந்து நீங்களா? உங்க பேரு என்ன பேரு?
நான் என் பேர் கௌதம்.
கௌதம். இவங்களுக்கெல்லாம் எப்படி இங்க பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? கட்டண அடிப்படையிலேயா இல்ல ஊர் சார்பா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஊர் சார்பாக தான் கொடுத்துட்ருக்கோம். கட்டண அடிப்படை குறைந்த கட்டணம் வாங்கிட்டு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
வாரத்தில் அஞ்சு நாளும் கற்றுக்கிடுறாங்க. பஸ்காரம்பட்டியில் நடைபெறுது. எங்கள் சிலம்பம் ஸ்கூல் பேர் வந்து நேதாஜி சிலம்பம் பள்ளி. பாரம்பரியமாக தான் கற்றுக்குறோம். நம்ம சிலம்பம் மட்டும் சொல்லாமல் ரெட்டைக்கம்பு, சுருள்வாள், வாள், மான்கொம்பு, வேல்கம்பு இது எல்லாத்தையும் ப பயன் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட இருந்து வந்து மாவட்ட போட்டிக்கு போயிருக்காங்க, மாநில போட்டிக்குன்னு த தயாராகிக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட இருந்து ஒரு பத்து பிள்ளைங்க மாவட்ட போட்டிகள் த போய் மாநில போட்டிக்கு த தேர்வாயிருக்காங்க. ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். நம்ம பஸ்காரம்பட்டி மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க சுற்று வட்டார கிராமத்துக்குள்ளும் கொடுத்துருக்கோம். துரைசாமிபுரம் புதூர் பக்கத்தில் எல்லாத்துலேயுமே கொடுத்துட்ருக்கோம்.
இவங்க படிப்பு பாதிக்காம எந்த நேரத்துல நீங்க பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
காலையில் நேரத்தில், அதிகாலை நேரத்தில் ஆறு டு ஏழு மட்டும்.
ஆறு டு ஏழு.
காலையில் அதிகாலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான்.
ரொம்ப ஆர்வமா வர்றாங்களா பிள்ளைங்க?
கண்டிப்பாக ஆரம்பமாக வராங்க.
பரவாயில்ல, வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
நன்றி
ஒரு கிராமத்துல வந்து நீங்க பாரம்பரிய விளையாட்டை தொடர்ந்து பண்றீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கப்பா. ரொம்ப சிறப்பா சுத்துனீங்க, நன்றியை சொல்லிக்கிறோம்.
நன்றி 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 சொல்லிடுங்கப்பா.
ரைட். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள போராட்ட காலத்துல தான் நாங்க பார்த்திருக்கோம் தமிழகம் முழுவதும். இன்று வித்தியாசமா உசிலம்பட்டி பகுதியில வந்து சிறுப்பட்டி கிராமத்துல பொங்கல் திருவிழாவில் கலந்துருக்கீங்க. இதோடைய சாராம்சம் என்னன்னு சொல்லுங்க கொஞ்சம்.
பொதுவாகவே இந்த விவசாயத்தை உலகத்துக்கு கண்டுபிடித்து கொடுத்தது தமிழர்கள் தான்.
சரிங்க.
உலகத்திலேயே விவசாயத்தை கண்டுபிடித்தவர்கள், ஆடை நெய்ய கற்றுக் கொடுத்தவர்கள், ஒரு இடத்திலே அமர்ந்து வாழ கற்றுக் கொடுத்தவர்கள், இது எல்லாமே தமிழினத்தினுடைய சொத்து.
இப்படி திரும்பி.
இன்னைக்கு இந்த தமிழினத்தினுடைய வரலாறு மழுங்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களே மறந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரிங்க.
பல்வேறு வரலாற்று சிதைவுகள் காரணமாக நமது வரலாற்றை நாமே மறந்து விடுவது என்பது நம்மளை நாமே இழப்பதற்கு சமம் என்ற கருத்தாக்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களுக்கு முதல்ல வரலாற்றை நாம ஊட்டணும், இந்த பண்பாட்டை நாம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்படிங்கிற அடிப்படையில அதுவும் முழுக்க முழுக்க விவசாயிகளுடைய பண்பாடு. இந்த விவசாயிகளுடைய பண்பாடு விவசாயிகளே மறந்துடுறாங்க. அப்ப விவசாயிகளுக்கு முதல்ல இந்த பண்பாட்டை சொல்லித்தரணும். விவசாயிகளை விவசாயத்தை வெளியேறக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகளை விவசாயத்தை தொடர்ந்து நம்ம வைத்திருக்க வேண்டும். இந்த விவசாயியும் விவசாயிகளிடம் இருந்தால் மட்டும்தான் இந்த நாடு நாளைக்கு உணவு தன்னிறைவு என்பது நாட்டு மக்களிடம் இருக்க, கார்பரேட் கம்பெனிகளிடம் தான் இது இருக்கும் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து விவசாயத்திற்கு மீண்டும் விவசாயிகளை அழைத்து வருவது, இந்த விவசாயத்தை லாபகரமாக மாற்றுவது, இந்த விவசாயிகளுக்காக நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், இந்த உழவுக்கான இந்த திருநாளை மீட்டெடுப்பது என்பது பல்வேறு கோட்பாடின் அடிப்படையில் நாம் இந்த பொங்கல் விழாவில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட விவசாயம் வந்து போராடித்தே ஆகணும், அது கார்பரேட் கம்பெனிக்கு போப்பது, நாமெல்லாம் கூலியாக தான் போகிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறது போல உள்ளது. இன்றைய சூழ்நிலையில மத்திய அரசு மாநில அரசாங்கம் இதை நோக்கி தான் நம்மளை கொண்டு செல்கிறதா?
இந்திய விவசாயிகள் நாடு, விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு என்று நாம் பேசிக் கொண்டிருந்தாலும், ஆனால் உண்மை என்னவென்றால் விவசாயிகளை விவசாயத்தை விட்டு வெளியேற வேண்டும். அவர்கள் கிராமங்களில் இருக்கக்கூடாது. அவர்கள் இருந்தாலும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு அடிமை சேவகம் செய்யக்கூடிய கூலிகளாக மட்டுமே இருக்க முடியும் என்று இந்த மத்திய மாநில அரசுகள் கொள்கை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆட்சிகள் மாறினாலும் இந்த கொள்கை மாறவில்லை. அதற்கு ஒரே ஒரு உதாரணம் நீங்க பாத்துக்கலாம். விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகிற விலையை கொடுக்கறது இல்ல, லாபகரமான விலையை கொடுக்கறது இல்ல, விவசாயிகளுக்கான பாதுகாப்பு சட்டம் கிடையாது, விவசாயிகளை பாதுகாப்பதற்கான ஆணையம் கிடையாது. தொடர்ச்சியாக விவசாயிகள் இந்த சமூகத்துல மூன்றாம் தர குடிமக்களாக விவசாயிகளே என்ன வைத்ததன் விளைவு, விவசாயிகளே தங்கள் வீட்டு பிள்ளைகளை நீ விவசாயத்துல இருக்க வேண்டாம், உழைக்க முடியாது, நாங்க இருந்ததே போதும், கடைசி தலைமுறையாக இருக்கட்டும் என்று விவசாய சமூகத்தையே மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கிய உதாரணம் என்னவென்றால் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். இன்னைக்கு விவசாயிகளே விவசாயம் பண்ண வேண்டாம், நீ ஏரிக்கரைக்கு வந்து கோரு, மரத்தடியை உட்காரு, நான் உனக்கு நூறு ரூபாய் சம்பளம் தாரேன்னு உட்கார வச்சிருக்கானே. இப்படி நாமளே கூலிகளாக போய் சம்பளம் இல்லாம உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதற்கு பேர் என்ன? நான் சொன்னது வந்துருச்சா இல்லையா? அமலாயிருச்சா இல்லையா? அடுத்தது என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு ரெண்டு பேருக்கு வேலைக்கு தர்றேன், முந்நூறு ரூபாய்க்கு போல ஐநூறு ரூபாய் சம்பளம் தர்றேன். அப்ப நீங்க உழைக்கிறத மறந்துடுவீங்களா? உழைக்கிறத மட்டும் நிலம் உங்ககிட்ட இருக்குமா? உழைக்கிறதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நிலம் நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. நிலம் நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம யாரு இந்த நாட்டுல? அகதி. அகதி. கூலி தொழிலாளர்களுக்கு என்ன வேலை? ஏன் வட இந்தியாவில் நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது, அங்கேயே இந்த மக்கள் அங்க வேலை செய்ய இந்த தமிழ்நாட்டுக்கு வர்றான், தென்னிந்தியாவுக்கு வேலை செய்ய வர்றான். நிலத்தை இழந்து விட்ட விவசாயிகள் தான் இங்க படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிலத்தை இழந்தோம்னா அன்னைக்கு வரலாற்று காலத்து தமிழர்கள் எங்க போனா? இலங்கைக்கு போனோம், பிஜி தீவுக்கு போனா, மலேசியாவுக்கு போனா, இந்தோனேசியாவுக்கு போனா, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கொத்தடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டோம். இனி கம்பெனிகள் நம்மளை அதே போன்று கொத்தடிமைகளாக கொண்டு செல்லக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் விவசாயிகளை மீட்டெடுக்க வேண்டும், விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு உண்மையானதாக இருக்கும் என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக இதை வலியுறுத்தி கொண்டிருக்கோம். இந்த பயணத்தில இந்த கொள்கையை, இந்த கோரிக்கை அடையும் வரை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஓயாது பணி செய்யும் என நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல்வேறு வேலைக்கு இடையிலேயே பல்வேறு போராட்டங்களுக்கு இடையிலேயே எங்க பகுதி உசிலம்பட்டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி ஒரு சிறு கிராமம், சிறுப்பட்டி கிராமத்துல வந்து ஒரு பொங்கல் விழாவை உங்கள் அனைத்து தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கத்தினரும் வந்து அதை ஒருங்கிணைத்து மிகவும் சிறப்பாக நடத்துனீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
அப்படி இருக்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் எத்தனை விலை கொடுத்தாலும் கடையில வாங்கிடலாம்.
சரி, வாங்கிடலாம்.
ஆனால் ஒரு தாய் தகப்பனை வாங்க முடியுமா?
வாங்கவே வாங்க முடியாது.
ஒரு தாயன்புக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஒரு தாயன்புக்கு ஈடு இன்னொரு தாயாகத்தான் இருக்க முடியும்.
இருக்க முடியும்.
தன்னலங்கருதாமல் பிள்ளைகள் நலங்கருதியே வாழக்கூடியவர்கள் பெற்றோர்கள்.
ஆமா, சரி,
பெற்றோருக்கு மிஞ்சிய தெய்வம் உலகத்திலே கிடையாது.
கிடையாது.
இந்த உலகத்திலே.
இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பென்னிகுக் பொங்கல் திருவிழா வந்து நமது உசிலம்பட்டி பகுதியில சிறுபட்டி கிராமத்துல மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா அனைத்து தோழர் விவசாய சங்க தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் தலைவர்கள் நிர்வாகிகள் வந்து இதுல சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஈசன் முருகசாமி நிறுவனர், தமிழக விவசாயி பாதுகாப்பு சங்க தலைவர் முத்து விஸ்வநாதன், அனைவரும் அவங்க நிர்வாகிகளும் தோழர்களும் வந்தாங்க. அதுபோக முல்லைப்பெரியாறு இயக்க விவசாய சங்க தலைவர் அன்வர் பாலசிங்கம் மிக சிறப்பாக பொறுப்பேற்று இன்று உரையாற்றி நமது பென்னிகுக் ஐயா பற்றிய மிக ஒரு நீண்ட தெளிவான ஒரு சொற்பொழிவு ஆற்றிவிட்டு சென்றிருக்கிறார். நிகழ்ச்சியின் நமது தொடக்கத்தில் இருந்து நமது வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி, அடுத்து இந்த பகுதி மக்கள் நேதாஜி பசுக்காரம்பட்டியை சேர்ந்த நேதாஜி சிலம்பாட்ட பள்ளியின் ஒரு மாணவ மாணவிகள் மிக சிறப்பாக கம்பு விளையாட்டு, கத்தி சுருள் கத்தி விளையாட்டுலாம் செய்து காண்பித்தார்கள். அதுபோல பெண்களும் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் இந்தூர் பெண்கள் சிறுதானிய பொங்கல் வைத்து நடத்தினார்கள். அது அத்துடன் இல்லாமல் தொடர்ந்து வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்று தலைவர்கள் அனைவரும் மிகவும் சொற்பொழிவு ஆற்றினார்கள். மிகவும் இந்த சிறு சிறுப்பட்டி கிராமமே இன்று திருவிழா நகரமாகிவிட்டது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள்.